Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான விலாகு தாங்க பார்க்க போகிறோம். நம்ம தோட்டத்தில் என்னென்ன காய்கறி இருக்குது, அது எப்படி வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க விரும்பிக்கிறேன். வாங்க இப்போ நம்ம தோட்டத்துக்கு போகலாம். பாருங்க, இப்போ நம்ம போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நம்ம கொய்யா மரத்துலேயே வந்து 2 காய் வந்து இருக்கு. அதை நம்ம பறித்து எடுத்துக்கலாம். வந்து கொய்யாக்காய் வந்திருக்கு. நம்ம இதை ஒரு பவுலில் வந்து போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய கொய்யாக்காய் இருக்கு. பாருங்க, சூப்பராகவே இருக்கு. பாருங்க பாருங்க, நிறைய கொய்யா வந்து இந்த மழை காலத்துக்கு நிறையவே விட்டு இருக்கு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், நிறைய கொய்யா பழம் வந்து இருக்கு. பாருங்க, ரொம்பவே சூப்பரா இருக்கு. பாருங்க, சூப்பரா வந்து காய் வந்து விட்டு இருக்கு. இதை நம்ம பறிச்சுக்கலாம். ரொம்பவே அருமையா வந்து எல்லா செடிகளும் இருக்கு. காயும் வந்து எவ்வளவு பெருசா வந்து விட்டு இருக்கு பாருங்க. பாருங்க, நம்ம தோட்டத்துல பச்சை மிளகாவும் நிறையவே இருக்கு. அதையும் வந்து நம்ம பறிச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, தக்காளி பழமும் வந்து நல்லாவே விட்டு இருக்கு. இதையும் வந்து நம்ம பறிச்சுக்கலாம்.
பாருங்க, இது வந்து வெண்டைக்காய் தோட்டம். இது வந்து இளங்காயை வந்து நம்ம பறிச்சு எடுத்துக்கலாங்க. இது வந்து நீங்க க்ளவுஸ் போட்டு தான் வந்து நம்ம பறிக்கணும், இல்லைன்னா வந்து கையில வந்து முள்ளு குடிச்சிடும். பாருங்க, இது போல இருக்கிறது வந்து ரொம்பவே முத்தன காய். இது வந்து நம்ம பறிக்க கூடாது, பறிச்சாலும் வேஸ்ட் தான். இது நம்ம பறிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்க, நம்ம சூப்பரா வந்து பறிச்சு எடுத்துக்கிட்டோம். வெண்டைக்காய் எப்பவுமே வந்து வாங்கும் போதும் சரி, பறிக்கும் போதும் சரி, இது போல வந்து நல்லா வந்து உடைச்சி வரணும். அதுதான் வந்து கரெக்டான பக்குவம். பாருங்க, இப்போ வந்து நம்ம தோட்டத்துல என்னென்ன காய் வந்து பறிச்சுட்டு வந்தோம்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்க, ஃப்ரெஷ்ஷான தக்காளி பழம் வந்து நம்ம பறிச்சுட்டு வந்திருக்கோம். ஃப்ரெஷ்ஷான பச்சை மிளகாய் வந்து பறிச்சுட்டு வந்திருக்கோம். இதுக்கு வந்து எந்த கெமிக்கல் இது இல்லாம நம்ம இயற்கையான மாட்டு உரம் போட்டு தாங்க நம்ம இதெல்லாம் வந்து பயிரை வந்து செய்துட்டு இருக்கோம். இப்ப பாருங்க, நம்ம தோட்டத்துல விளைஞ்ச கொய்யாக்காய், இப்ப நம்ம தோட்டத்துல விளைஞ்ச கத்திரிக்காய், நம்ம தோட்டத்திலேயே விளைஞ்ச வெண்டைக்காய். இன்னைக்கு நம்ம வீடியோ மூலமா இந்த காய் பறிக்கிற இதெல்லாம் நம்ம பார்த்தோங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.